ஃப்ரெண்ட்ஸ், இப்போதான் வேலை முடிச்சு வந்தேன் வீட்டுக்கு. இன்னைக்கு புதன்கிழமை. இன்னைக்கு மீன் வாங்கலாம்னு நினச்சேன். பட் வந்து என்னால் முடியல, போக முடியல, டைம் ஆயிடுச்சு. பேக்கேஜ் வந்து லேட் ஆயிடுச்சு. சரி நாளைக்கு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்கேன். எப்படி இருக்கோ என்னமோ தெரியாது. சரி அப்படியே போயிட்டு ஹப்பில் கேஷ் சரண்டர் பண்ணிட்டு வந்தோம். சாய்பாபா கோயில் கிட்ட எப்பவுமே மார்க்கெட்டில் வந்து வியாழக்கிழமையில போடுவாங்க. ஆனால் இன்றைக்கே போட்டிருந்தாங்க. பாருங்க, இது வந்து முருங்கைக்காய் வந்து 20 ரூபா, கத்திரிக்காய் 100 ரூபா, இந்த தேங்காய் வந்து 100 ரூபா. இதே தேங்காய் கடையில் வாங்கணும் நாங்கள். ஒரு காய் வந்து 35 ரூபா சொன்னாங்க. ஸோ இது எனக்கு லாபம் தான் எனக்கு தோணுச்சு. ஒரு காய் 35 ரூபா கடையில் சொல்கிறாங்க. இது வந்து 5 காய் வந்து 100 ரூபாய்க்கு சொன்னாங்க. ஸோ இதை எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் வந்து இன்னொன்று உங்கள்கிட்ட சொல்லணும். எனக்கு வந்து பொம்பளை பசங்க ரொம்ப பிடிக்கும். பொண்ணு குழந்தைங்கன்னா ஆனால் பாருங்க, எங்கள் பெரிய அண்ணனுக்கு ஒரு பையன், எனக்கு 2 பையன், இந்த சின்ன அண்ணனுக்கு ஒரு பொண்ணு. எங்கள் வீட்டில் ரொம்ப செல்லம் அது. வாடி போடி பொண்ணுங்க பேச மாட்டோம். அந்த பொண்ணுக்கு எங்கள் அம்மா பேர் தான் வச்சுருக்கோம், ஃபாத்திமா கனி. அதெல்லாம் எல்லாருக்குமே எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆனால் சின்ன பொண்ணு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நான் துணி கடைக்கெல்லாம் போனால் அந்த பொம்பளை பசங்க செக்ஷனாக போய் தேடி போய் பார்த்துட்டே இருப்பான். எல்லாம் திட்டுவாங்க, ஏன்னா வேன்னு பார்த்துட்டு இருவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் போகும்போது ஒரு சில பொருளுங்க வந்து வாங்கி வாங்கி வச்சிருந்தேன். சரி எங்கள் அண்ணன் பொண்ணு என்னைக்கு பெருசாகுதோ அன்னைக்கு போவோம் பார்த்தா, நம்ம கடைக்கு எப்போ பார்த்தாலும் டவுனுண்டாவே இருக்குது, எப்போ பார்த்தாலும் இவ்வளோதான் இருக்குது, வளர்ந்த மாதிரி தெரியல. ஸோ இப்போ எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பொண்ணு, அதாவது நான் சின்ன குழந்தையில பார்த்தது, இப்போ அந்த பொண்ணு நல்லா பெரிய பொண்ணாயிட்டா, பெரிய மனுஷி ஆயிருக்கா. அது எனக்கு அந்த நியூஸ் கிடைச்சது. அந்த பொண்ணு வந்து கேரளால இருக்கா, எங்கள் ரிலேஷன் தான். ஸோ வந்து அந்த பொண்ணுக்கு வந்து என்ன மேரேஜ் அட்டன் பண்ணியிருக்கான்னு சொல்லுவோம். நான் கொஞ்சம் சுடிதார்லாம் வாங்கி அனுப்பிச்சேன். ஸோ ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா. எனக்கு அது கேட்கவும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ நான் ஏற்கனவே வாங்கி குட்டி குட்டி பொருளாக வச்சிருக்கேன். சரி அந்த பொண்ணுக்கு அதை அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ல இருந்தேன்னா, இன்னைக்கு வந்து சரி டிஃபன் செய்யலாமா, அதுக்கு முன்னாடி எடுத்து வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்க. எப்படியும் நான் தான் கொரியர் போட்டு அனுப்ப போறேன். எடுத்து வச்சுட்டேன்னா நாளைக்கு அனுப்புறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதுதான் அதை உங்களுக்கு காட்டுறேன். நான் ஏற்கனவே என்னென்ன வாங்கி வச்சுருக்கேன். அவளுக்கு வந்து ஏப்ரல் 30ஆம் தேதி பர்த்டே வருது. ஸோ அதுக்குள்ளேயும் போயிடுச்சுன்னா நல்லாயிருக்கும். அவன் வந்து கேரளா பாலக்காடுல இருக்கா. ஃபாசிலா அந்த பொண்ணு பேர். எங்கள் சின்ன பையன் வயசு, இவனை விட 6 மாதம் சின்னது அந்த பிள்ளை. நல்லா நான் பார்க்கும்போது இவ்வளோ குட்டியாக இருக்கும். ஏற்கனவே இப்போ இந்த நடந்து வளர்ந்துட்டா, ஒல்லியாக இருக்கா. வீடியோ காலில் தான் பார்த்தேன். ஒரு நாளைக்கு போய் அவளையும் பார்க்கலாம். இருங்க, எனக்கு பொருளை எடுத்துக்காங்க. பெட்டிக்கு ஒரு கதை இருக்கு. இது எங்கள் ஹஸ்பண்ட் வந்து மஸ்கட் போயிருக்கும்போது அங்கேருந்து வச்சுட்டு வந்தாங்க. ஸோ அப்போ இருந்து இது ரொம்ப இதுவாக இருக்குது. இந்த செப்பல் பாருங்க, அழகாக இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்க. பாட்டாவில் வாங்கினது ஆஃபரில் போட்டிருந்தாங்க, 750 போட்டிருந்தாங்க. ஆனால் அன்னை ரேட்டுக்கு வந்து 400க்கு நான் எடுத்தேன். ஸோ இது எடுத்து அந்த பொண்ணுக்கு தான் கொடுக்க போகிறேன். ஸோ இதெல்லாம் எங்கள் அண்ணன் பொண்ணுக்கு நான் எடுத்து வச்சது. பட் எங்கள் அண்ணன் தண்ணி இப்போதைக்கு வளராது. அதுக்கு என்ன இப்போ தான் 10 வயசு. ஸோ இது பாருங்க, இது நல்லா இருக்குல்ல? அது ஒரு 700 சம்திங். எல்லாம் செட் ஆகுங்க. ஆனா கனவு கண்ணி நிக்கிற மாதிரி என் கணவர் வந்து நின்னுட்டு இருக்காரு. அவளுக்கு செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கனவு கண்ணி மாதிரி வந்து நின்னுட்டு இருக்காரு.
இது மோச்சி பிராண்ட்.
அதுல பார்த்தா
எல்லாமே ஆஃபர்ல வாங்கினதா?
ஆமா, சரி வாங்கி வைக்கிறோம், வைக்கிறது வேண்டாம், வேண்டாம். இந்த பெட்டி இங்க இருக்கு, இந்த பெட்டி இங்க
என்னோடது.
எல்லாம் பாருங்க,
வடபழனி ஷாப்பிங் சிங்கப்பூர்ல வாங்கினேன்.
இப்ப இருக்கா அந்த கடை?
மூடிட்டாங்க.
இது வந்து என் பிள்ளைக்கு துணியா இருக்கு. இது இல்ல, இன்னொரு ஓகே.
இருக்க
தேங்காய் வாங்கிட்டு வந்தேன்ல,
அங்க காமிச்சா அதை அப்படியே நிறுத்திட்டேன்.
அதான் அந்த 2 செப்பல் இருக்கு, கொஞ்சம் அந்த இதெல்லாம் அசசரிஸ்லாம் இருக்கு, அதெல்லாம் டப்பால இருக்கு.
ம் ம் ம்.
ஸோ அதெல்லாம் டைம் ஆயிடுச்சு. மணி என்னன்னு பார்த்தா 9:30 ஆயிடுச்சு.
இங்க என்ன? இங்க எப்படி?
இட்லி ஊற்றிருக்கேன், பக்கத்துல குருமா, சிக்கன் குருமா.
என்ன குருமா? ம்
இது வந்து தக்காளி தொக்கு.
ம்.
எங்க வீட்டுல ஒரு சைவ பிரியர் இருக்காரு.
அது நான் தான். ம் ம்.
திடீர் சைவ பிரியர்.
அப்போ இட்லி சிக்கன் குருமாவோட இன்னைக்கு நைட்டை முடிச்சிடுறீங்களா?
இட்லி, சிக்கன் குருமா, தக்காளி தொக்கு.
ம்
என்னது? செம்ம பிஞ்சு காய் தான். நாளைக்கு கண்டிப்பா மீன் குழம்பு.
ம். காட்டு.
நல்லா பிஞ்சு காய்.
அவ்வளோதானா?
இதுல கட் பண்ணி தான் வைக்கணும்.
ம்
கட் பண்ணி ஈர துணி சுத்தி வச்சோம்னா எத்தனை நாள் வேணாலும் நல்லா.
ம்.
நம்ம வீட்டுல ஒரு நாள் தானே.
அவ்வளோதானா? இன்னைக்கு நைட்டு இதோட முடிச்சிடுறியா?
ஆமா, இட்லி சிக்கன் குழம்பு.
ம். பாய் சொல்லிடு எல்லாருக்கும்.
இது அதான் சொல்லுவாங்கல்ல, சும்மா இருந்தவன சுரண்டி விட்ட கதைன்னு.
ம்.
இத வந்து ஒரு நாள் விசில் வரல
எதுல?
குக்கர்.
ம்
ஸோ அப்போ சொன்னாங்க இந்த யூடியூப்ல பார்த்து, இந்த மாதிரி இதுல ஏதோ எங்கேயாவது அடப்பு இருந்தா இதா இருக்குன்னு இருக்கிற ஓட்டையெல்லாம் எடுத்து குத்தி குத்தி விட்டேனா 4 சொட்டு பாரு, 40 சொட்டா மாறி.
ம். அடப்பு. ம்.
அது யாராவது ஒருத்தருக்கு தான் இதாகும் போல் இருக்கு.
தண்ணி சொட்டுதா? விசில் வருமா வராதா?
விசில் வரும், அது கொஞ்சம் டிலே ஆகும்.
எப்போ வரும்? டிலே ஆகும்.
அது ஒன்றாச்சா. ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணேன்? ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணோம்? ஓட்டு போட்டோம், ஓட்டு போட்டோம்.
ஓட்டு இல்லை, வெள்ளிக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை ஓட்டு போட்டோம். ஓகே ஓகே. நான் வந்து
ஆ.
தோசை
ம்.
இன்னைக்கு வந்து பிரியாணி செஞ்சேன். ஸோ பிரியாணி எல்லாமே செஞ்சுட்டோம். ஸ்வீட் எதுவுமே செய்யல.
ஞாயிற்றுக்கிழமை தான் அது. ஓட்டு போடுற அன்னைக்கு இல்லை, ஞாயிற்றுக்கிழமை தான் செஞ்சோம்.
ஞாயிற்றுக்கிழமை செஞ்சேன்னு நினைக்கிறேன். தேங்காய் சோறு செஞ்சேன். என்ன பண்ணோம்? இப்போ என்ன பண்ணேன், தேங்காய் சோறு செஞ்சு சிக்கன் குழம்பு எல்லாம் பண்ணிட்டேன். ஸ்வீட் செய்யலான்னு என்ன கேட்டாங்க, நான் செய்யலான்னு. அப்போ ஒரு தேச துரோகி எங்க கிச்சன்ல இது பண்ணி, இது வந்து ரொம்ப நான் இது வந்து என்ன கம்பெனின்னா கேரட் கம்பெனி, ரொம்ப சூப்பர் கம்பெனி, ரொம்ப இதாக இருக்கும். எனக்கு இதை பார்த்துட்டு ரொம்ப ஆசையாக இருந்ததுன்னு வாங்கினேன்.
அலுமினியத்துல இருக்கும்ல தானே.
நான் வாங்கும்போது ஆஃபர் வாங்கினேன் அமேசானில் 1700 போட்டிருந்தாங்க.
ம்.
அப்புறம் ஆஃபரில் 2 நாள் கழிச்சு நான் ஆஃபர் நைட் ஆஃபரில் பார்த்தேன், 1199 போட்டிருந்தாங்க. ஸோ வாங்கினேன்.
ம்.
வாங்கி நான் எதுவுமே இதில் பண்ண மாட்டேன். 2 வாட்டி இது பண்ணுவேன், பாயாசம் ஒரு முறை பண்ணேன். அதுக்கப்புறம் என்ன ஒன்று பண்ணேன், அதுக்கப்புறம் எதுவுமே பண்ணலை. அதுக்கப்புறம் ஒருத்தவங்க எடுத்து இதை ஒன்று பண்ணி வச்சிருக்காங்க, அது என்னன்னு பாருங்க.
என்னமோ ஆயிட்டு இருக்குது அதில். ஏதோ சுவையாக செஞ்சுருக்காங்க அவங்க. அந்த சுவை அதிலே ஒட்டிக்கிச்சு.
பாயாசம் செய்யறவங்க பாயாசம் செய்யறது தப்பு இல்லைங்க. சர்க்கரை எப்பவுமே பாயாசத்துல போடும்போது கிண்டிட்டே இருக்கணும். ஒரு சிலதுல அப்படியே இதுவாயிடு. இதுல பால் வேற கட்டி, அதுல பத்தாக்குறைக்கு மில்க் மேடு இதையும் போட்டு சர்க்கரை அன்னைக்கு ஒட்டுன சர்க்கரை நானும் ஒரு வாரமா என்னென்னமோ எவன் என்னென்ன சொன்னானோ எல்லாம் செய்யறேன், வரல. இப்பயே ஒண்ணு ஒன்னா சுரண்டி சுரண்டி எடுக்கிறோம், அப்போ வரல. இதுல எதுவுமே செய்ய முடியல. ஆசையா வாங்கிட்டு வந்தா அதை இப்படி பண்ணிட்டாங்க.
சரி பாய், நான் கிளம்புறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நைட்டு சாப்பிட்டு படுங்க. சாப்பிட்டு தூங்குங்க. வெயில் அதிகமாக இருக்கு. ஆமாம், நைட்டுல வந்து கொஞ்சம் இதுவான ட்ரெஸ் போடுங்க. நைட் ட்ரெஸ்ஸுன்ற பேர்ல பிசாசு மாதிரி மாட்டிட்டு விட்டாங்க.
நீ ஒன்று மாட்டிக்கிட்டு இருந்தியே.
கொஞ்சம் காட்டன் இதாக இருந்தால் நல்லா இருக்கும். ஸோ சாப்பிட்டு நல்லா தூங்குங்க. பாய், இரவு வணக்கம்.